Hi, welcome to the Positive Trendz Indian Recipes. Puthina thugaiyal நல்லா சுட சுட தோசைக்கு, சாதத்துக்கு, இட்லிக்கெலாம் அவ்வளோ ஒரு ஹெல்த்தியான புதினா துவையல் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாமா?
கேஸ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு கடாய்
கடாய் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலை எண்ணெய் சேர்த்திக்கோங்க. அதுக்கப்புறமா ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு துவரம் பருப்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உளுந்தம் பருப்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பச்சை கடலை பருப்பு, அதாவது வடைப்பருப்பு, இது எல்லாத்தையுமே சேர்த்துட்டு மிதமான சூட்டில் இதை மூணையுமே நம்ம வறுத்து எடுத்துக்கலாம்.
காலையில்
பிரேக்ஃபாஸ்ட்டுக்கெலாம் இந்த மாதிரி ஹெல்த்தியான சட்னி வந்து செஞ்சு கொடுத்து சாப்பிட்டு பாருங்கள். அதே மாதிரி லஞ்சுக்கு கூட இதில் புளி சேர்த்து நம்ம இந்த துவையல் பண்ணுறனால லஞ்சுக்கு சாதத்துக்கு கூட கிளறி இந்த மாதிரி ஹெல்த்தியாக நம்ம கொடுத்து விடலாம். இப்போ மூணு பொருட்களுமே நல்லா வறுபட்டுச்சு. இதை வந்து ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். பருப்புகளை மட்டும் ஃபஸ்ட்டே வந்து வறுத்துட்டு ஒரு பிளேட்டுக்கு மாற்றி வச்சுக்கலாம். அதுக்கப்புறமா மீதி பொருட்கள் எல்லாத்தையுமே ஒன்றா சேர்த்து வணக்கி எடுத்துக்கலாம். பருப்புகளோட மீதி பொருளும் வணக்கும் போது பருப்புகள் வந்து சீக்கிரமாக கருகிரும், அதுக்காக தான். அதே கடாயில் அதே கொஞ்சம் இன்னும் எண்ணெய் இருக்குது. அந்த எண்ணெயிலேயே பெரிய வெங்காயம் மூணு, சின்ன வெங்காயம் பத்து, ஒரு அஞ்சு பல் பூண்டு, இது எல்லாத்தையும் சேர்த்திக்கோங்க. அதுக்கப்புறமா நல்லா பழுத்த தக்காளி மூணு தக்காளியாக எடுத்திருக்கேன், அதையும் கட் பண்ணிவிட்டு சேர்த்திக்கலாம். காரத்துக்கு ஏற்ற மாதிரி பச்சை மிளகாயும் வர மிளகாயும் சேர்த்திக்கோங்க.
இப்போ எல்லா பொருட்களையுமே.
நம்ம ஈக்குவலாக வந்து கலந்து விட்டுக்கலாம். வெங்காயமும் தக்காளி பாதி அளவுக்கு வதங்கினதுக்கப்புறமா வந்து நம்ம புதினாவை சேர்த்திக்கலாம். புதினா சேர்த்துனா கொஞ்ச நேரத்துலேயே ஒரு நிமிஷத்துலேருந்து புதினா நல்லா வதங்கிரும். அதுக்காக தான் இப்போ பாதி அளவுக்கு வெங்காயமும் தக்காளியும் நல்லா வதங்கிடுச்சு. நான் ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா வந்து வாஷ் பண்ணிவிட்டு இதில் வந்து சேர்த்திக்கிறேன். இது நீங்கள் காலையில் டிஃபனுக்கு அரைச்சா கூட மத்தியானமும் சாதத்துக்கும் இந்த சட்னி வந்து அப்படியே வச்சுக்கலாம், கெட்டு போகாது. புதினாவை சேர்த்துனதுக்கப்புறமா மறுபடியும் மிக்ஸ் பண்ணிக்கலாம். மேலே இருக்க புதினா அடியில் போகிற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இதை மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நம்ம வந்து புதினா, தக்காளி, வெங்காயம், பூண்டு இது எல்லாமே நல்லா வதங்கட்டும். இதே அளவுகளோட நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இந்த புதினா இலையோட கருவேப்பிலை இலை, கொத்தமல்லி இலை கூட சேர்த்திக்கலாம். புதினா சேர்த்துனா ஒரு ரெண்டு நிமிஷத்துலேயே இந்த அளவுக்கு சூப்பராக வதங்கி வந்துருச்சு. தக்காளி, வெங்காயம் எல்லாமே சூப்பராக வதங்கி வந்துருச்சு. இப்போ கடைசியாக வந்து நம்ம தேங்காய் துருவின தேங்காவை ஒரு சின்ன தேங்காயில் அரை மூடி தேங்காய் வந்து நான் துருவி எடுத்திருக்கேன், அதை வந்து நான் சேர்த்திக்கிறேன். தேங்காய் நீங்கள் சில்லு சில்லாக சேர்த்துற மாதிரி இருந்தால் நீங்கள் தக்காளி, வெங்காயம், பூண்டெல்லாம் சேர்த்தும் போதே ஆரம்பத்திலே அந்த ஸ்டேஜ்லேயே தேங்காவையும் சேர்த்து வதக்கிக்கோங்க. நான் வந்து துருவி சேர்த்துறனால லாஸ்ட்டாக வந்து தேங்காவை சேர்த்திக்கோங்க.
தேங்காய் சேர்த்துனதுக்கப்புறமா நம்ம வந்து கிளறி விட்டுக்கலாம். இது எல்லா ப்ராசஸும் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ரெடி பண்ணி எடுத்துக்கோங்க. துருவன தேங்காய் சேர்த்ததுக்கப்புறமா ஒரு ஒரு நிமிஷத்துக்கு மீடியம் ஃப்ளேமில் நல்லா வேகட்டும். தேங்காவோட பச்சை வாசம்லாம் போகிற வரைக்கும். இப்போ ஒரு நிமிஷம் ஆயிடுச்சு. தேங்காயெல்லாம் நல்லா வந்து மிக்ஸ் ஆகிடுச்சு, நல்லா வதங்கி வந்துடுச்சு. ஒரு கிளறி கிளறிட்டு இது கூடவே நான் வந்து ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு வந்து புளி வந்து சேர்த்திக்கோங்க. நான் தக்காளி வந்து மூணு தக்காளி ஆட் பண்ணியிருக்கனால இந்த அளவுக்கு புளி சேர்த்திருக்கேன். தக்காளியை குறைச்சிக்கிட்டிங்கன்னா புளி இன்னும் கொஞ்சம் நீங்கள் கூட குறைய சேர்த்திக்கலாம். புளி சேர்த்துனதுக்கப்புறமா நல்லா கிளறி விட்டுட்டு மறுபடியும் ஒரு ஒரு நிமிஷத்துக்கு நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ ஒரு நிமிஷம் ஆயிடுச்சு. சூப்பராக வந்து புதினா துவையலுக்கு மிக்சிங் எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை ஆற வச்சுட்டு நம்ம வந்து மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டு அரைச்சி எடுத்துக்கலாம் துவையலை. இப்போ நல்லா ஆறி வந்துடுச்சு. நம்ம ஃபஸ்ட்டு இதில் பருப்பை வந்து இது கூட சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறமா நம்ம வணக்கி வச்சுருக்க மிக்சிங் எல்லாத்தையும் சேர்த்திக்கோங்க. காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு இந்த புதினா துவையல் பண்ணுற மாதிரி இருந்தால் ஒரு டென் மினிட்ஸ்லேயே வந்து இந்த புதினா துவையலை பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு ஈஸியாக ரெடி பண்ணிடலாம். எல்லா பொருளையும் சேர்த்துனதுக்கப்புறமா தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்திக்கோங்க. சேர்த்திட்டு தண்ணி விடாமல் இதை நல்லா கெட்டியான பதத்துக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா கெட்டியாக அரைச்சிக்கோங்க. ரச சாதத்துக்கு கூட இது சைட் டிஷ்ஷாக வந்து நம்ம சாப்பிட்லாம், டேஸ்ட்டாக இருக்கும். இந்த புதினா துவையல் ரெசிபி பிடிச்சிருந்தா நம்ம positive trends Indian channel ரெசிபியை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, எல்லாருக்குமே ஷேர் பண்ணிக்கோங்க. நீங்களும் இதே மாதிரி ட்ரை